ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு இயல் நான்கில் உள்ள மூதுரை அப்படிங்கிற செய்யுள் பகுதிக்கான விளக்கம் தான் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ ஆல்ரெடி மூன்று இயல்களுக்கான வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் வந்து போட்டிருக்கோம். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் முதல் மூன்று இயல்களுக்கான வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். ஃபஸ்ட் டேர்ம் வந்து முடிச்சாச்சு. இப்போ செகண்ட் டேர்மில் ஃபஸ்ட் லெசன். சரியா? ஸோ இது வந்து உங்கள்கிட்ட புக் வந்து டேர்ம் வைஸாக இருக்குன்னா, இது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூவில் லெசன் ஒன். ஓகேவா? ஸோ இல்லை உங்கள்கிட்ட டோட்டல் புக்காக இருக்குது அப்படின்னா இது இயல் நான்கு. ஓகேவா? ஸோ இயல் வந்து நான்கு, நாலாவது இயல். ஓகேவா? ஸோ இப்போ வந்து இந்த பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூதுரை அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பாடல். சரியா? இந்த மூதுரையை எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஔவையார் அப்படிங்கிறவங்க தான் இந்த மூதுரையை எழுதியிருக்காங்க. சரியா? ஸோ ஔவையார் அப்படிங்கிறம்போது நிறைய ஔவையார் வந்து இருக்காங்க. அக்கால ஔவையார், இக்கால ஔவையார், அதுக்கப்புறம் வந்து அதியமான் இருக்கும்போது அதியமான் கிட்ட நெல்லிக்கனி வாங்கினவங்க. ஸோ இந்த மாதிரியான நெல்லிக்கனி கொடுத்தவங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய ஔவையார் வந்து இருப்பாங்க. ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ப அங்கங்கே நம்ம வந்து பார்ப்போம். ஸோ நம்ம அது வந்து டோட்டலாக வந்து ஒரு வீடியோ போடுவோம், ஔவையார் பாடல்கள் அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இங்கே கொடுத்துருக்க இவங்க கொடுத்துருக்க ஔவையார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோழர் காலத்தில் உள்ள ஔவையார். சரியா? சோழர் காலத்தில் உள்ளவங்க. இந்த இவங்களுடைய நூற்றாண்டு என்னன்னு பார்த்தோம்னா ஒன்பது டு பன்னெண்டாம் நூற்றாண்டு. இந்த சோழர் காலம் அப்படிங்கிறது ஒன்பது டு பன்னெண்டாம் நூற்றாண்டு இந்த பீரியடில் உள்ளவங்க. இவங்கள இவங்க வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்தவங்க அப்படின்னா பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. ஓகேவா? பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க தான் இந்த ஔவையார். சரியா? ஸோ இந்த மா மூதுரை அப்படிங்கிற பாடலை பொறுத்த வரைக்கும் இதோட பொருள் என்னன்னா, மூத்தோர் கூறும் அறிவுரை, அதை தான் வந்து மூதுரை அப்படின்னு வந்து சுருக்கி சொல்லியிருக்காங்க. சரியா? இந்த பாடலை வந்து மெயினாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, கல்விக்கு எல்லை இல்லை, மனிதன் பிறந்தது முதல் இறந்தது வரை கற்றுக்கொண்டே இருக்கிறான், கல்வி மனிதனை உயர்த்துகிறது, கல்வியும் செல்வமாக கருதத்தக்கது, அது பிறருக்கு தந்தாலும் குறையாமல் வளரும், கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது, அழியா செல்வமாகிய கல்வியை கற்றவன் எங்கும் எப்போதும் சிறப்பு பெறுவான், எனவே நாமும் கற்போம் வளம் பெறுவோம் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் பற்றி நம்மளுக்கு சொல்ல போகிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இந்த பாடலில் நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு, இங்கே கல்வியை பற்றி படிப்பை பற்றி தான் வந்து நம்மளுக்கு இங்கே சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ இந்த மூதுரை அப்படிங்கிற பாடல்ல இருந்து ஒரு நான்கு வரிகள் வந்து நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக இந்த மூதுரை அப்படிங்கிற பாடல் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, விநாயகரை வணங்கி வந்து ஆரம்பிக்குமா. வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் அப்படின்னு சொல்லி விநாயகரை வணங்கி தொடங்குற பாடல் தான் இந்த மூதுரை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் இந்த மூதுரை அப்படிங்கிறது ஒரு நீதி நூல். சரியா? நீதி நூல்.
மூதுரை அப்படிங்கிறது ஒரு நீதி நூல். ஓகேவா? ஸோ இதை எழுதினவருங்க ஐயரா ஐய ஒன் மினிட் இருங்க. Right, okay. So இப்போ இந்த பாடல் பாடலை பார்த்தோம் அப்படின்னா, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதோட பொருள் என்ன அப்படின்னா, மன்னனையும் குறையில்லாமல் கற்றவரையும், சரியா, மாசற கற்றோனையும், மாசற கற்றோனும் அப்படின்னா குறை இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். மாசற அப்படின்னா குறை இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். அப்போ மாசற குறையில்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். சரியா? மன்னனின் கற்றோன் சிறப்புடையன், மன்னனை விட கற்றவரே சிறந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்து அப்படின்னு அர்த்தம். சரியா? மன்னனை சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்து, மாசறனா குறையில்லாமல், மன்னனின் கற்றோன் சிறப்புடையவன், மன்னனை விட கற்றவர்கள் சிறப்புடையவர்கள். மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? தன் தேசம் அல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. மன்னருக்கு தன்னோட தேசம் இல்லாம வேற எங்கே போனாலும் சிறப்பு கிடையாது. ஆனா கற்றவங்களுக்கு எந்த தேசத்துக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்களுக்கு சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ இதுதான் பொருளும் விளக்கமும். நூல்வெளி பார்ப்போம். இந்நூலினுடைய ஆசிரியர் வந்து ஔவையார். நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இவங்க பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இவங்க எழுதிய நூட்கள் வந்து ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. ஓகேவா? ஸோ அந்த நல்வழி அப்படிங்கிறதுல நாற்பது வெண்பாக்களை கொண்டது தான் வந்து இந்த நல்வழி அப்படிங்கிறது. ஆத்திச்சூடியும் கொன்றைவேந்தனும் அடுத்தடுத்த புக்ஸில் வந்து டிஃபர் ஆகும். ஸோ அதை அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். மூத்தோர் கூறும் அறிவுரை, நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா. மூதுரை அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னா மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் இந்நூலில் வந்து எத்தனை மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு பாடல்கள் இருக்குது. சரியா? முப்பத்தி ஒரு பாடல்கள். மூதுரை முப்பத்தொன்று அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுக்கோங்க. மூதுரை முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே. அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுக்க. மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும், மாசற கற்க வேண்டும். சாரி, இது கிடையாது. பார்த்தீங்களா, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும், நீங்கள் பார்த்து போடணும். மாசற ஆப்ஷன் இ தான் வந்து சரியான ஆன்சர். ஓகேவா? இது வந்து கிடையாது, மாசற அப்படின்னு இருக்கணும். இங்கே மாசுரன்றும் இருக்குது, மாற்றி போட்டுறாதீங்க. இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடம் கூட்டல் எல்லாம். ஓகேவா? இந்த இம்மும் இந்த ஏவும் சேர்ந்து தான் இந்த மேவா மாறும். ஓகேவா? ஸோ அடுத்து மாசற என்னும் சொல்லை, மாசற என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மாசு கூட்டல் அற. ஓகேவா? இந்த சூவும் ஆவும் சேர்ந்து சாவா மாறிடும். அதுதான் இந்த சா மாசற. ஓகேவா? அடுத்து குற்றம் பிளஸ் இல்லாதவர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஆன்சரே இந்த ஃபுல்லாக டைப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? ஃபுல்லாக அந்த வேர்டே வந்து டைப் பண்ணணும் அப்படின்னு வந்து அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஆப்ஷன் மட்டும் என்னன்னு நீங்கள் போட்டிங்கன்னா போதும். ஓகேவா? ஸோ இதோட ஆன்சர் என்னங்கிறத கீழே சொல்லுங்கள். ஃபிஃப்த் ஒன், சிறப்பு ப்ளஸ் உடையவர் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னா சிறப்புடையார். ஓகேவா? இதுதான் இப்பு இங்கே பூ உ சிறப்புடையார் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? அவ்வளோதான். அடுத்து துன்பம் வெல்லும் கல்வி அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் இதோட வந்து முடிஞ்சு. ஓகேவா? மூதுரையோட முடிஞ்சு. இது புரிஞ்சிருச்சா உங்களுக்கு எப்படி என்னங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ புரிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், நான் அதை வச்சு தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட்டில் வந்து கேளுங்க, அதுக்கான ஆன்சரை வந்து நாங்கள் சொல்கிறோம். ஓகேவா? அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஒன் வேர்டு எல்லாமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வீடு அந்த லெசன் டூவோட நான் உங்களை பார்க்குறேன். ஓகேவா? சரி, ஓகே, thank you.